ம். ஏய், எங்கப்பா போயிட்டு இருக்க பைக்ல வராம?
ஆ, நான் இனிமேலு இந்த பைக்ல எல்லாம் ஒண்ணும் வரல.
ம். பைக்ல வரலையா? ஏன் பைக் எதுவும் பிடிக்கலையா?
ஆமா, எங்க அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி பேங்க்குக்கு போகணுமாப்ல, பைக் குடுக்குறீங்களான்னு கேக்கும்போது நீ குடுக்கல.
சரி, அதனால?
அதனால எங்க அப்பா எவ்ளோ ஃபீல் பண்ணாரு தெரியுமா? இனிமேல் இந்த பைக்ல நானும் வரமாட்டேன்.
ஏய் லூசா பண்ணி, எப்போ நடந்த ஞாபகம் வச்சுட்டு இப்ப வரலன்ற? நேத்து வர பைக்ல வந்துட்டு தானே இருந்த.
ஆ, நேத்து உங்க அம்மா எங்க அம்மாக்கு பண்ண காரியத்தினால நீ எங்க அப்பாக்கு பண்ண காரியமும் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அதனால இனிமேல் இந்த பைக்ல எல்லாம் என்னால வர முடியாது.
எங்கம்மா என்ன பண்ணாங்க?
எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் உங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் உங்க அம்மா வந்து டீ குடிக்கிறியா சுமதி, டீ குடிக்கிறியா சுமதின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்களா?
வீட்டுக்கு வரவங்கள டீ குடிக்கிறேன்னு கேக்குறது நல்லது தானே?
கரெக்ட். வீட்டுக்கு வந்தவங்கள டீ குடிக்கிறியான்னு கேக்குறது நல்லதுதான். ஆனா உங்க அம்மா கேட்டுக்கிட்டு மட்டும் தான் இருக்காங்களா?
ம். ம்.
ஒரு நாள் கூட டீ போட்டு கொடுத்ததே இல்லையா தெரியுமா உனக்கு? ஏன்டா எப்ப பார்த்தாலும் உங்க குடும்பம் எங்க குடும்பத்தை புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்க?
ஆ ஆ, சரி சரி, ஃபீல் பண்ணாத. உங்க அம்மா வேணா இங்க வர சொல்லு, நான் டீ போட்டு கொடுக்குறேன்.
உன் வீட்டு டீயை குடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எங்க அம்மா ஊர்ல இருந்து இங்க வரணுமா?